இவங்களுக்கு நிறைய வாங்கக்கூடிய சக்தி இருக்கும் பொண்ணுக்கு. ஏன்னா அவங்க புருஷன் வீட்டில் வந்து நல்லா வந்து சாப்பாடோ இதோ, ஆனால் அம்மா வீட்டிலேருந்து ஒரு இவ்வளோண்டு ஒரு சின்ன ஒரு கடலை மிட்டாயோ இல்லைன்னா ஒரு சின்ன ஒரு ஒரு மாவு உருண்டையோ ஏதோ ஒன்று கொடுத்தாங்க, ஒரு சின்ன ஒரு சாரி இது கொடுத்தாங்கன்னா they'll be happy. எங்கள் அம்மா வீட்டில் கொடுத்தாங்க. அவங்க மனசு குளிர குளிர இந்த வீடும் நல்லா இருக்கும். அந்த இடத்துல வந்து ஒரு தடவை வந்து இந்த நந்திக்கே கொஞ்சம் வந்து சித்தம் வந்து இதுவாக இருந்ததான். அப்போது பார்வதி வந்து அந்த பிரதோஷ நேரத்தில் அவள் வந்து அங்கே பூஜை பண்ணியிருந்ததா அங்கே ஒரு இதில் ஐதீகம் சொல்லுவாங்க. நம்ம வந்து இந்த விபூதியோ இல்லை குங்குமமோ நம்ம வந்து அந்த பூஜை பண்ணுற குருக்கள் கொடுத்தாருன்னா அது வந்து நம்மளுக்கு ஒரு ரக்ஷை. அதை நம்ம வந்து கொஞ்சம் இட்டுட்டு கோவில் அப்படி போட்டு வரோமே, போடவே கூடாது. ஏன்னாக்க பெஸ்ட்டு திங் எல்லாத்துலேருந்து நம்மளுக்கு சேஃப்டி வேணுமா, குலதெய்வம்ன்றதை நம்ம விடக்கூடாது. மகா பெரியவர் அதான் சொல்லுவார், குலதெய்வத்தை நீங்கள் வந்து எவ்ரி இயர் ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு ஒரு தடவையாவது அங்கே போயிட்டு உங்கள் முன் முன் முன்னோர்கள்லாம் என்னென்ன பூஜைகள் பண்ணாங்க, அங்கே என்ன தானம் பண்ணிட்டு இருந்தாங்க, அதை பண்ணிடுங்க. குலதெய்வத்தை விடவே கூடாது. ஏன் அந்த குலதெய்வத்தை விடக்கூடாதுன்னா, இப்போ வந்து பாலோ காஃபியோ டீயோ குடிக்கிறோம், அது குடித்தா கூட வாயை வந்து வாஷ் பண்ணணும். சப்பாத்தியே இந்த ரோல் மாதிரி பண்ணிட்டு சாப்பிடுவாங்க, கடிச்சு சாப்பிடுவாங்க, அப்புறம் அப்படி அப்படி பண்ணி தொடச்சிடுவாங்க. நம்மளுக்கு தோணாது அது கடிச்சது எச்சையாச்சே அப்படின்னு தோணாது, ஏன்னா பெருசாக ஒன்றும் இருக்காது. பட் அப்படி இல்லை.
Channel five Bhakti நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட நேர்காணல்ல யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்ட்ரஸ் உஷா ரவிச்சந்திரன் மேம் தான் இருக்காங்க. அவங்க கிட்ட ஆன்மீகம் ரீதியா நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குமா? வணக்கம். சேனல் ஃபைவ் நேயர்களுக்கெல்லாம் நல்ல இனிய நல்ல வாழ்த்துக்கள் சொல்கிறேன். வெயில் காலமாக இருந்தால் கூட எல்லாருக்கும் நல்லது நடக்கும்.
கண்டிப்பாம்மா, நல்ல விஷயத்தோட ஆரம்பிச்சிருக்கீங்க. சித்திரை மாசம் அப்படின்றப்போ அம்மனுக்கு உகந்த மாசமா எல்லா கோயில்லையும் அம்மனை வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. எதனால இந்த சித்திரை மாசம் வந்து அம்மனுக்கு ரொம்ப உகந்த மாசமா இருக்கு?
வருஷத்துடைய ஆரம்பம் இல்லையா, நம்ம தமிழ் வருஷத்துக்கு முதல் மாதமே சித்திரை மாதம் இல்லையா? ஆரம்பமே குதூகலமாக இருந்தால் தானே நம்மளுக்கு. நம்ம எப்படி வந்து ஒரு நியூ இயர் எல்லாரும் எப்படி செலிப்ரேட் பண்ணுறோம் நம்ம, அதுவும் இப்போல்லாம் எல்லாரும் அந்த டுவெல் ஓ கிளாக் வந்து அப்படியே வந்து கேக் இது பண்ணி ஒரு இதெல்லாம் பட் பட்டாசு இது போட்டு இல்லையா, அது மாதிரி கிராண்டியர் அப்படிம்போம் இல்லையா, அந்த ஒரு குதூகலம் நம்ம சந்தோஷத்தை பண்ணணும்னாக்க that is a starting point. அப்போ அதே மாதிரி தான் சித்திரை மாதம் முதல் மாதம். ஸோ அன்றைக்கி குதூகலமாக பண்ணுவோம். அண்ட் இன்னொன்று, சித்திரை வந்து இங்கே நம்மளுக்கு அக்னி நட்சத்திரம் வர்ற மாதம் தெரியும், வெயிலே ஜாஸ்தி இருக்கும். அப்போ வந்து அம்மனுக்கு இந்த கூழ் பண்ணுறது, வேப்பலை, வேப்பலைங்கிறது உங்களுக்கு அந்த காற்று வந்து நீங்கள் பாருங்கள், வெயிலில் இருந்துட்டு அந்த வேப்பலை வேப்ப மரத்துக்கு அடியில் நின்னோம்னா டெஃபினட்டாக ஒரு ஒரு சின்ன சில்னஸ் தெரியும். ஒரு அந்த ஒரு ஏன்னா வெயிலுக்கு அது வேணும் இல்லையா நம்மளுக்கு. அதனால எல்லா இடத்துலையும் வந்து பாருங்க, அந்த வேப்பிலை வச்சு தான் இப்படி அம்மா அம்மனுக்கும் பண்ணுவாங்க. ஏன்னா அம்மாவுக்கும் வேர்க்கும் இல்லையா பாவம், அதனால அது பண்றது. அதே போல வந்து அந்த கூழ் நீங்க பாருங்க, அதுல வந்து பச்சை வெங்காயம் போட்டிருப்பாங்க, மோர் போட்டிருப்பாங்க. இது எல்லாமே என்ன கூலிங் இல்லையா. வந்து உங்களுக்கு பச்சை வெங்காயம் வந்து நல்லா அந்த வெ- வெயிலுக்கு நம்ம உள்ள வயிறு சூடாகிறத வந்து கூல் பண்றதுக்கு அதெல்லாம் அது. அதே போல ராகி இது அதுவும் கூலிங்கு. ஸோ இதெல்லாம் அதாவது அந்த பழக்கங்கள் வந்து என்னன்னா நம்மளுடைய ஆரோக்கியத்தையும் ஒட்டி அதே நேரத்துல ஒரு பக்தியும் கலந்து தான் எல்லா விஷயமுமே இருந்திருக்கும். அதனால தான் அம்மனுக்கு நீங்க பாருங்க, வே- வேற ஏதாவது நைவேத்தியம் பண்றாங்களா இல்லையா, அம்மனுக்குன்னாக்க உடனே அந்த ராகி போட்டு அந்த கூழ் போட்டு அதுதான் எல்லாருக்கும் இது பண்ணி கொடுப்பாங்க. அது கூலிங். அது அது அதே ஆடி மாசத்துலயும் அது பண்ணுவாங்க. எல்லாமே வந்து உங்களுக்கு நல்ல அந்த அங்கே வெயிலும் சூடும் வர்றச்சே இது வந்து தணிச்சு விடும் அப்படிங்கிறதுனால தான் அம்மனுக்கு அதை இது பண்றது. அதே போல இந்த ம், திருக்கல்யாணம் இருக்கு பார்த்தீங்களா, லட்சக்கணக்கான பேர் வருவாங்க. சி நம்ம நினச்சிக்கிறோம் வந்து இப்போதான் வந்து எல்லாம் நம்மளுக்கு இதில் லைவ் காமிக்கிறாங்க, அப்புறம் ரெக்கார்டட் வந்து யூடியூப்ஸ் நிறைய வருது, அஹ் பார்த்துடலாமே அப்படின்னு. அதையும் மீறி இப்போ நம்ம வந்து ரொம்ப நம்மளுக்கு வேண்டப்பட்டவங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் அன்னைக்கு வந்து அவங்களுக்கு விஷ் பண்ணணும், ஒரு பர்த்டேக்கோ வெட்டிங் டேக்கோ, நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஃபோனில் வெறும்னா விஷ் பண்ணுறதோ இல்லை ஒரு மெசேஜ் அடித்து இல்லை ஒரு ஹார்ட் போட்டு அனுப்பிச்சி விட்டா போய் இருப்பீங்களா? இல்லை இல்லையா? டெஃபினெட்லி நேராக போயிட்டு ஒரு ஹக் பண்ணி இந்தா நல்லா நீ இருக்கணும் அப்படின்னு சொல்லி விஷ் பண்ணி அவனுக்கு ஏதாவது ஒரு கிஃப்ட் கொடுத்து இது பண்ணுவோம் இல்லையா? இதுதான் வந்து நேராக போய் பார்க்கணுன்ற ஜனங்களுக்கும் இருக்குது. அப்போ வந்து இந்த கூட்டமோ இல்லைன்னா ஒரு வேர்க்கிறதோ அதை பற்றியெல்லாம் அவங்க யோசிக்கிறது இல்லை. அந்த இடத்துல வந்து அந்த செலிப்ரேஷன் அப்போ அவங்களுக்கு வந்து படிச்சிருப்பாங்க இல்லையா, நம்மளுக்கு அந்த திருக்கல்யாணம் அப்போ நடந்தப்போ எப்படி வந்து shivan நடந்து வந்தாரு, அவருடைய அலங்காரம் எப்படி இருந்தது, amman எப்படி அந்த மீனாட்சி அப்படி ஜொலிச்சிட்டு இருந்தா, ராணி மாதிரி எல்லாரையும் வின் பண்ணவோ இங்கே வந்து அப்படி ஒரு சப்மிசிவா இருந்தா, இதெல்லாம் படிச்சிருப்பாங்க. அந்த வர்ணனைகள்லாம் வந்து தெரிஞ்சிருக்கும். இப்போ அதெல்லாம் அவங்களுக்கு கண் முன்னால வரும். எப்படி நம்ம வந்து ஒரு நாவல், இப்போ ஒரு கோமா அந்த மாதிரி ஏதாவது ஒரு நாவல் படிப்போம், அது படமா பார்க்கும்போது என்ன ஆகும், நிறைய இடங்கள்ல வந்து அந்த இடத்துல இப்படி எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் வரும், நம்ம ரெக்கலெக்ட் பண்ணிப்போம் இல்லையா? விஷுவலாக பண்ணும்போது நம்ம வந்து படிச்சதை வந்து நம்ம அதை எப்படி ரிலேட் பண்ணிக்கிறோம், இதே தான் அங்கேயும். ஸோ அந்த மாதிரி பா பாடல்கள் அவங்க பா பாட்டு அவங்களே பாடியிருப்பாங்க, அது படிச்சிருப்பாங்க, கேட்டிருப்பாங்க கோவிலில் பாடுறத. இப்போ வந்து அதனுடைய அர்த்தத்தோடு அது வந்து அப்படியே அங்கே அந்த விஷுவலாக அந்த இதெல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கு ஓ அதெல்லாம் அதில் அப்படி வந்தது இல்லை, இப்படி அவர் எழுதினார் இல்லை, ஸோ அந்த காலத்துக்கு அவங்களுக்கு போகிற ஒரு சந்தோஷம் கிடைக்கும். ஸோ அந்த பக்தியே அதுதான் உங்களுக்கு வந்து பாசிட்டிவிட்டியை கொண்டு வருது. அதனால தான் வந்து ஒரு அங்கெல்லாம் வந்து கல்யாணத்துலேயோ இல்லை கோவில்கள் இந்த மாதிரி விசேஷங்களை ஏன் நாதஸ்வரம் வச்சாங்க அப்படின்னாக்க, அது அந்த அந்த நேரத்தில் இப்போ ஒரு கல்யாணத்து வீட்டுக்கு போயிருப்போம், ரொம்ப நாள் கழிச்சு ஒருத்தரை பார்த்துருப்போம், அவங்க வீட்டில் ஏதாவது ஒரு டெத் இருந்திருக்கும். அங்கே வந்து அது கேட்கக்கூடாதுன்னு தோணாது. ஆமாம் அவங்க போயிட்டாங்களாமே அப்படின்னா ஒரு நல்ல சுபகாரியம் நடக்கிற இடத்துல போய் இது சொன்னானாக்க எப்படி அது இல்லையா, அது அந்த நேரத்துக்கு அந்த மாதிரி வார்த்தைகள் வரக்கூடாது, அங்கே கே யாருக்கும் காதுலையும் விழக்கூடாது. அதனால தான் வந்து அந்த டைம் எல்லாம் அந்த நாதஸ்வரம் போட்டு கெட்டி மேளம்னு ஏன் சொல்கிறான், அந்த டக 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 டகன்னு அது பண்ணி அந்த நாதஸ்வரம் போகும்போது வேற எந்த வேண்டாத வார்த்தைகளும் யார் காதுலையும் விழாது. அந்த ஒரு சு சுகமான அந்த சவுண்டு தான் அழகாக எல்லாருக்கும் விழும். ஸோ அந்த ஒரு ஹாப்பினஸ்ல எல்லாரும் பார்க்கும்போது என்ன ஆகும், that full positivity vibration will go to the couple. இதே தான் வந்து கோவிலில் நம்ம விசேஷங்கள் போதும் அதே நாதஸ்வரம். இப்பவும் பாருங்க, எத்தனை இடத்துலையும் வந்து எல்லா விசேஷங்களுக்கும் கண்டிப்பாக கோவில்களில் நாதஸ்வரம் வைக்கிறது. ஏன்னா that brings positivity. And அந்த நேரத்தில் அந்த அந்த சத்தமும் அந்த நாதஸ்வரத்துடையதும் அந்த மிருதங்கத்தோடதும் மேளம்லாம் வர்றச்சே என்ன ஆகும் உங்களுக்கு, அந்த அந்த சவுண்டு வந்து உங்களுக்கு வேற தப்பான எண்ணங்களை கொண்டுறாது. ஸோ அந்த பாசிட்டிவிட்டியோடு நீங்கள் அது பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்கலி your happiness increases. இது வரும்போது நம்மளுடைய ரத்த ஓட்டமும் நல்லா இருக்கும். அண்ட் அதுக்கப்புறம் நம்ம செய்யக்கூடிய வேலைகள்லாம் நம்மளுக்கு நல்லா செய்ய முடியும். எல்லாமே வந்து இதெல்லாம் ஒரு சைக்கிளாக தான் அவங்க ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ ஒன்று ஹெல்த்துதும் இதுவாக இருக்கும், பாசிட்டிவிட்டி. இதை தவிர அவங்களுக்கு வந்து வேற சின்ன இப்போ அப்போல்லாம் இப்போவாவது வந்து நிறைய உங்களுக்கு யூடியூப்ல எத்தனையோ ஷார்ட் ஃபிலிம்ஸ் இருக்குது, இந்த இது அது மாதிரி நிறைய இருக்குது, இண்டிவிஜுவலாக கதை சொல்கிறதுன்னு. அப்போ வந்து கோவிலில் மட்டும்தான் இருக்கும். திருப்பி திருப்பி எதுக்கு பண்ணுவாங்க, ராமாயணம் மகாபாரதம், வேற எதுவுமே வந்து அவங்க எல்லாம் இது பண்ணினதில்லை இல்லையா? ஸோ ஏன் அது அவ் அவ்வளோ எல்லாருக்கும் அந்த கதை தெரியும். கேட்க வந்து உட்கார்ந்து இருக்கிற அத்தனை பேருக்கும் வந்து எல்லா ஏஜ் வயசுக்காரங்களுக்கும் எல் அதில் நடக்கிற அந்த விஷயம் அத்தனையும் தெரிஞ்சிருக்கும். ஆனாலும் உட்காந்து கேட்போம். ஏன் திருப்பி திருப்பி வந்து இந்த தான் தர்மம், ஒரு மகனா இருக்கும்போது நீ இப்படி செய், ஒரு கணவனா நீ இப்படி நடந்துக்கோ, ஒரு அண்ணனா நீ இப்படி நடந்துக்கோ, அப்படி அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து அவங்க சொல்ல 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 என்ன ஆகும், நம்ம திருப்பி அதை திருப்பி திருப்பி பண்ணும்போது எப்படி வந்து இப்போ ஒரு வாய்ப்பாடு நம்ம படிக்கணும், திருப்பி திருப்பி படிக்கும்போது என்ன ஆகும், ஸ்ட்ராங்காக நம்மளுக்கு எப்போ தூக்கத்தில் வந்து கேட்ட என்ன எட்டு எட்டு எவ்வளோ இன்னொன்று எதோ எவ்வளோ அப்படின்னு ஒருத்தர் கேட்டால் டப்புன்னு நம்மளால சொல்ல முடியும். எப்படி? Because அவ்வளோ தடவை நம்ம திருப்பி திருப்பி படிச்சிருக்கோம். அதே மாதிரி இந்த நல்ல விஷயத்தை அவங்க திருப்பி திருப்பி அவங்க கேட்கும்போது என்னாகும், மனசுல அது நல்லா ஊனமாக பதி அப்படியே அழகாக பதிஞ்சிடும். அவ்வளோ ஆழமாக பதியறதுனால என்ன ஆகும், வாழ்க்கையில் எந்த சுச்சுவேஷன்லையும் அது ஞாபகம் வந்துக்கிட்டே இருக்கும். ஏய், இந்த இடத்துல அங்கே சொல்லியிருக்காங்களே இப்படி பண்ணக்கூடாதுன்னு, இப்படி தான் நடந்துக்கணும்னு சொல்லியிருக்காங்களே, so we will try to follow that. And அது வந்து பப்ளிக்கை வந்து அத்தனை பேரும் வந்து ஒரு கோவிலில் கூடுறது, அங்கேயே பிரசாதம் சாப்பிட்றது, இப்படி இருக்கிறதுனால என்னன்னா, நான் இந்த வீட்டில் இருக்கேன், நான் இந்த வேலையில் இருக்கேன், அவங்க வேற வேலையில் இருக்காங்க, இதெல்லாம் அந்த நேரத்துக்கு யாருக்குமே தோணாது.
நீ நல்லா இருக்கியா, உங்கள் வீட்டில் கல்யாணமா, வா, என்ன வேணும், என்ன இருக்குது, வா, இது செய்யலாம் அது செய்யலாம். ஸோ இந்த மாதிரி கலந்து கலந்து வந்து அந்த ஒரு ஒரு ஊருனாக்க ஒருத்தர் வீட்டில் கல்யாணமா, ஒரு வீட்டில் வேற வந்து குழந்தை பிறக்குதா, அத்தனை பேர் அதில் சந்தோஷமாக பங்கிட்டு பங்கு பெறுவாங்க. அண்ட் அத்தனை பேரும் வந்து என்னென்ன க அதுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து ஒரு செய்யறது கொள்றது. இது ஏன் வரும்? Because கான்ஸ்டண்ட்டாக நம்மளுக்கு வந்து எப்பவும் கோவிலில் வந்து இதுதான் ஒரு பாட்டுகள் வந்ததுனாக்க என்ன தேவாரமோ திருவாசகமோ எது பாடினாலும் அகெயின் அதில் பக்தியும் இருக்கும், இதில் தர்மங்களும் இருக்கும். So everywhere you think of positive things. அப்படி பண்ண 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 நம்ம மனசு வந்து எப்பவுமே ஒரு நல்ல ஒரு ததும்பி இருக்கும். அப்படியே ஜம்முன்னு வந்து சொல்லுவாங்க இல்லையா, ஒரு எனர்ஜெட்டிக்காக ஜூபிலண்ட்டாக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தான் எல்லாருக்குமே இருக்கும், வயசை மீறி இருக்கும். அதனால என்ன ஆகும், நம்ம பண்ற எல்லா செயலுமே நல்லா இருக்கும். அதனால தான் வந்து அதுவும் amman என்னன்னாக்க எல்லாருமே ஒரு தாயாரா பார்ப்பாங்க. யூனிவர்சல் மதர்னு சொல்லுவோம் இல்லையா, நம்ம அம்மா கிட்ட சொல்ற மாதிரி வந்து அங்க வந்து ஒரு ஒரு கஷ்டத்தை சொல்லிக்கிறது இல்லை, நம்மளுக்கு வந்து ஒரு இயலாமை இருக்கு அதை சொல்லிக்கிறதுக்கு அவங்களுக்கு ரொம்ப ஈஸியா போயிடுது. ஜென்ரலாகவே வந்து ஒரு வீட்டில் ஒரு ஏதாவது ஒரு ஒரு சலுகை வேணும் அப்படின்னா யாருமே அப்பாட்ட டைரெக்டாக போக மாட்டாங்க. அப்பா ரொம்ப நல்லவராக இருப்பார், நல்லா வந்து ஃப்ரெண்ட்லியாக இருப்பார் எல்லாம்னா கூட அது என்னவோ ஒரு அம்மா கிட்ட ஒரு வாஞ்சை வரும், அம்மா கொஞ்சம் சொல்லுமா, எனக்கு ஏதாவது வந்து பண்ணி கொடுத்துரு சொல்லு, அந்த ஒரு அதை தான் வந்து அவங்க அது amman கிட்டக்க அவங்க பார்க்குறாங்க. அதனால என்ன, அது ஃபர்ஸ்ட் மந்த்ல அந்த குஷியோட வந்து எல்லா முறையீட்டையும் அங்கே கொடுக்கறது அப்படிங்கிறது வைக்கிறதுனால it becomes very easy for everybody. ஒன்று பக்தியும் இருக்குது, ரெண்டாவது நம்மளுடைய விஷயங்களை சொல்லும்போது எங்கேயோ அவங்களுக்கு அதுக்கு பதில் கிடைக்குது, அதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கிறது. ஸோ இது ரெண்டும் இருக்கிறதுனால வந்து அம்மனை இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக எல்லாரும் கொண்டாடுறாங்க.
அதே மாதிரி எல்லா கோயிலுமே இந்த கொடி மரம் அப்படின்ற ஒரு விஷயம் வச்சிருப்பாங்க. அதை கும்பிட்டுட்டு தான் கோயிலுக்குள்ளே போகணும்னு சொல்லுவாங்க. எதனால?
அதுவும் அதாவது யூஸ்வலாக வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சில கோவிலில் வச்சுருப்பாங்க கொடிமரம், சிலத்தில் இருக்காது. அந்த கொடிமரம் வந்து இந்த மாதிரி விசேஷத்துக்கு வந்து கொடி ஏற்றுவாங்க. கொடியேற்ற நாள் அப்படின்னு ஒரு முதல்ல அதுக்கு நாள் பார்த்து வச்சுருப்பாங்க. அது அப்போல்லாம் எப்படின்னா கொடி ஏற்றிட்டாக்க அவங்க ஊரில் இருக்கிறவங்க வெளியில் போக மாட்டாங்க, அந்த ஊரை விட்டு போக மாட்டாங்க. அந்த மு இதெல்லாம் முடிகிற வரைக்கும் அது அப்படியே அது வந்து ஆல்மோஸ்ட் லைக் என்ன சொல்கிறது, ஒரு ப்ரொடெக்ஷன் சொல்லுவாங்க இல்லையா, காவல் தெய்வங்கிற மாதிரி அது அது அப்படி இருக்கும். ஸோ எல்லாத்தையும் அது தாங்கிட்டு இருக்கும். அதை மீறி நம்ம போயிடக்கூடாது. அதனால தான் வந்து அதுக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ். எப்படி வந்து மூலவருக்கு இது பண்ணோமோ அதனால தான் நமஸ்காரம் பண்ணுறது கூட கொடிமரத்துக்கிட்ட தான் நமஸ்காரம் பண்ணணும் இல்லையா. ஏன்னா அது வந்து அத்தனை பவரையும் அது தாங்கி வச்சுக்கிறது. அது வச்சுட்டு அதே போல் வெளியிலேருந்து வர்ற நெகட்டிவ் சக்தியும் தடுத்து வச்சு விடுறது. அதனால அதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் நம்ம. அதனால நமஸ்காரம் பண்ணுறதுனால அங்கே தான் பண்ணணும். கொடியேற்றமும் அங்கே இருக்கும். கொடியேற்றம் அது ஹைட்டாக இருக்கிறதுனால ஊர் முழுக்க தெரிஞ்சிடும். இப்போ மாதிரி மல்டி பில்டிங்ஸ் அப்போ கிடையாது இல்லையா, அதனால ஊர் முழுக்க தெரியும். ஸோ அந்த ஊர் எல்லையிலேயே வந்து அது அந்த தெரிகிற அளவுக்கு அந்த இது இருக்கும். அதனால யாரும் என்ன பண்ணுவாங்க, வெளியில போக மாட்டாங்க. ஏன்னா சி you are taking, அது வந்து ஒரு இது நல்ல விஷயம்லாம் சேரப்போகிற டைமு, அதை நீ வெளியில கொண்டு போயிட்டேன்னா உங்கள் ஊருக்கு வேணும் இல்லையா.
That is also there. ஏன்னா இப்போ ஏன் வெளியில் போகாதுன்னா அதுதான். இப்போ அதே மாதிரி வந்து சொல்லுவாங்க, சில சமயம் வந்து வெள்ளிக்கிழமையில வந்து வீட்டு பொண்ணு வந்து கல்யாணம் ஆகி போயிட்டு திருப்பி வீட்டுக்கு வந்தானாக்க வெள்ளிக்கிழமை கிளம்பக்கூடாது அப்படிம்பாங்க. ஏன்னா வீட்டில் லக்ஷ்மி போயிடுதான். சரி, இது வந்து இதெல்லாம் வந்து சும்மா ஒரு இது விளையாட்டுக்காக இல்லை. ஏன்னா இது ஆல் ஃபேக்ட்ஸ். ஏன்னா ஒரு ஸ்திரீயை வந்து amman ஸ்வரூபமாக ஒரு வீட்டில் வந்து கிரக லக்ஷ்மின்னு நம்ம வச்சுக்கிற மாதிரி அவங்களையும் ஒரு லக்ஷ்மி ஸ்தானம்னு வச்சுக்கிறோம். அப்படி இருக்கிறதுனால நம்ம வந்து அவங்கள அந்த அந்த நாளில், அதனால தான் சொல்லுவாங்க முக்கியமான விஷயங்கள் அவங்களுக்கு மரியாதை பண்ணணும். கல்யாணம் ஆகிட்டு போயிட்டாங்கன்னா கூட அவங்களுக்கு முக்கியமான நாளில் நம்ம kuladeivam பூஜை பண்ணுறோம், இல்லை வேற ஒரு இந்த ஒரு நல்ல நாள் ஏதோ விசேஷம் பண்ணுறோம், அவங்களுக்கு மரியாதை பண்ணணும், அவங்களுக்கு ஒரு துணிமணி எடுத்து கொடுக்கணும், அந்த அவருடைய கணவருக்கு மாப்பிள்ளைக்கு எடுத்து கொடுக்கணும், அந்த குழந்தைங்களுக்கு. அந்த அப்போ அந்த மனசு குளிரும். அதாவது இவங்களுக்கு நிறைய வாங்கக்கூடிய சக்தி இருக்கும் பொண்ணுக்கு. ஏன்னா அவங்க புருஷன் வீட்டில் வந்து நல்லா வந்து சாப்பாடோ இதோ, ஆனால் அம்மா வீட்டிலேருந்து ஒரு இவ்வளோண்டு ஒரு சின்ன ஒரு கடலை மிட்டாயோ இல்லைன்னா ஒரு சின்ன ஒரு ஒரு மாவு உருண்டையோ ஏதோ ஒன்று கொடுத்தாங்க, ஒரு சின்ன ஒரு சாரி இது கொடுத்தாங்கன்னா they'll be happy. எங்கள் அம்மா வீட்டில் கொடுத்தாங்க, you know that அந்த ஒரு டு the ஹார்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மனசோட ஒட்டி போகிறது. அந்த மாதிரி ஒரு இது வேல்யூ இருக்கிறதுனால தான் அவங்க மனசு குளிர குளிர இந்த வீடும் நல்லா இருக்கும் அப்படிம்பாங்க. இது எல்லாருக்குமே இல்லையா. இப்போ ஒரு வீட்லேயே நம்ம வந்து சும்மா உட்காந்து அழுதுகிட்டு இது பண்ணிட்டு இருந்தோம்னாக்க இன்னொருத்தருக்கு யாருக்காவது வந்து பேச தோணுமா? அதுதான் நம்ம சிரிச்சுட்டு இருந்தோம்னாக்க என்ன ஆகும், இன்னும் ரெண்டு பேர் வந்து ஆ என்ன நல்லா இருக்கியா என்ன அப்படின்னு இதாச்சா அப்படின்னு கேட்க கேட்கணும்னு தோணும் இல்லையா, அப்ரோச்சபிள். ஸோ அதனால தான் வந்து சந்தோஷங்கிறது இருக்கணும், லக்ஷ்மி கடாட்சம் இருக்கணும்னாக்க நம்ம வந்து அம்மன்கிட்ட வந்து கொஞ்சம் நல்லா பார்த்து இது பண்ணணும். வீட்லேயும் வந்து அந்த மாதிரி நல்ல விஷயங்களை வச்சுக்கணும். ஸோ அதுக்கு பவர் வர்றது கோவிலை பொறுத்த வரைக்கும் கொடிமரம்.
அதே மாதிரி shivan கோயில்களில் வந்து எப்பவுமே நந்தியை கும்பிட்டு தான் shivan ஐ கும்பிடணும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பிரதோஷம் டைம் டைமில் வந்து shivan ஐ டைரெக்டாக கும்பிடாம அந்த கொம்புக்கு பின்னார் இருந்து shivan கிட்ட கேட்பாங்க. எதனாலமா அது ஃபாலோ பண்ணுறாங்க?
இல்லை, நந்தி வந்து நம்ம எப்படி வந்து இந்த வாசல் செக்யூரிட்டி கார்டும்போம் பார்த்தீங்களா, ஒரு ஒரு கம்பெனிலையும் ஃப்ளாட்ஸ்லேயும் அந்த மாதிரி அவர் செக்யூரிட்டி கார்டு அவர். ஸோ அவர் இந்த கைலாசுக்கு போனோன்னா கூட அவர் பர்மிஷன் கொடுத்ததை ஓகேன்னா வந்து உள்ளே போக முடியும். ஸோ அந்த ஒரு பவர் வந்து அந்த நந்தீஸ்வரருக்கு இருக்குது. ஸோ அவர் அப்படி வந்து அவரை வந்து shivan கிட்ட உருகி உருகி இருக்கிறார். அதனால தான் வந்து அந்த பிரதோஷ நேரத்தில் இன்ஃபேக்ட் வந்து நீங்கள் கோயம்பேடு கிட்டக்க அந்த குட்டாலீஸ்வரர்னு அங்கே பார்த்தீங்கன்னாக்க அந்த shivan உடைய அந்த லிங்க வடிவமே ரொம்ப சின்னதாக இருக்கும். ஏன்னாக்க லவகுச்சா, அதாவது ராமருடைய பசங்க வந்து ராமரை வந்து அப்பான்னு தெரியாம வந்து சண்டை போட்டுடுறாங்க இல்லையா, அது ஒரு பாபம். அது அந்த பாபத்தை நிவர்த்திக்காக shivan பூஜை பண்ணுங்கன்னு சொல்றாங்க. அதனால அவங்க ரெண்டு பேரும் சின்ன பசங்க இல்லையா, கட்டிட்டு பூஜை பண்றதுக்கு ஈஸியா இருக்கட்டும்னு அந்த சிவலிங்கம் இது பண்ணினாங்களாம். ஸோ அதனால நான் அந்த குட்டாலீஸ்வரன் திருண்டா இருக்கும். அந்த இடத்துல வந்து ஒரு தடவை வந்து இந்த நந்திக்கே கொஞ்சம் வந்து சித்தம் வந்து இதுவாக இருந்துதான். அப்போ பார்வதி வந்து அந்த பிரதோஷ நேரத்தில் அவ வந்து அங்கே பூஜை பண்ணியிருந்ததா அங்கே ஒரு இதில் ஐதீகம் சொல்லுவாங்க. ஸோ அந்த அந்த வேலை வந்து இந்த ஃபோர் தேர்ட்டி டு சிக்ஸ் சொல்கிறோம் இல்லையா, அந்த பிரதோஷ நேரங்கிறது ஸோ பவர்ஃபுல். ஏன்னா அப்படி வந்து நந்தீஸ்வரர் வந்து அப்படி ஒரு பூஜை பண்ணியிருக்கார், தபஸ் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த அந்த நேரம்லாம் அது அந்த இடத்துக்கு வந்து அந்த பவர் ஏறிடுறது. அதனால தான் வந்து அந் அந்த நேரத்தில் முதல்ல இவருக்கு அபிஷேகம் பண்ணிட்டு தான் shivan உக்கு கொண்டு போகிறாங்க. அதனால தான் இவருக்கு அந்த மரியாதை. ஏன்னா because he has taken up that responsibility. அந்த அந்த ஒரு விஷயத்தினால எல்லாருக்கும் சந்தோஷமா இருக்கிறதுனால அதுக்கும் அவருக்கு அதுக்கு ஒரு மரியாதை பண்ணணும் இல்லையா? நீ எல்லா எல்லாரும் நம்ம எல்லாரும் எதிர்பார்க்கறது தானே, நம்ம இவ்வளோ வேலை பண்ணுறோம், ஒரு சின்ன ஒரு இன்சென்டிவ் கொடுக்கக்கூடாதா, ஒரு அப்ரிசியேஷன் லெட்டர் வரக்கூடாது, காமன் இல்லையா இது? அதை வந்து அவர் இன்னும் பெரிய லெவலில் பண்ணியிருக்காருங்கிறச்சே வந்து அது அவருக்கே எதிர்பார்க்கலை. பட் வந்து எல்லாருமா வந்து பண்ணுறது தான் உச்சிதம் அப்படின்னுட்டு அந்த டைமுக்கு அவருக்கு எக்ஸ்ட்ராவாக வந்து ஒரு மரியாதை கொடுக்கணும் அப்படிங்கிறத முதல்ல அவருக்கு அபிஷேகம் பூஜைகள்லாம் ஆனதுக்கு அப்புறமா shivan உக்கு பண்ணுறது. அப்போ அப்போது see when you are really happy and in your very good mood, நீ வந்து டக்குன்னு வந்து அந்த நேரத்தில் வந்து ஒன்று யாராவது நம்மளை கேட்டால் டக்குன்னு பண்ணிவிடுவோம், நம்ம கொடுத்துருவோம் இல்லையா? அதே டெக்னிக்கு தான். அதனால தான் எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, அந்த நேரத்தில் வந்து நந்தீஸ்வரர்கிட்ட போயிட்டு கொஞ்சம் வேண்டிப்பாங்க, அப்பா எனக்கு கொஞ்சம் அந்த அப்ளிகேஷன் நடக்கட்டும், இது நடக்கட்டும் அப்படின்னு. இது இதெல்லாம் சிம்பிள் ஈக்குவேஷன் தான். அது இப்படிதான் பண்ணணும்னு இல்லை, பட் அப்படியே ஒரு ஒவ்வொரு பீரியட் அப்படியே எல்லாரும் பண்ண பண்ண ஆரம்பிச்சு அது ஒரு பழக்கமாக போயிடுது.
அதே மாதிரி shivan கோயிலில் வந்து shivan சொத்து கொலநாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ shivan shivan ஓட கோயிலேருந்து திண்ணூறு கூட எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படின்ற
அல்ல, அது குலநாசம்லாம் அதாவது எந்த கோவில்துமே வந்து நம்ம அங்கேருந்து சில விஷயங்களை எடுத்துக்கூடாது. லைக் இப்போ விபூதி குங்குமம்னா பிரசாதம், ஓகேவா? இப்போ சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நந்தவனம்லாம் அப்போல்லாம் இருக்கும் தெரியுமா? இப்போ வந்து கொஞ்சம் கோவில்களில் குறைஞ்சி போயிடுது. அப்போல்லாம் வந்து உங்களுக்கு நந்தவனம் இருக்கும், கரிகாய்கள் எல்லாமே போட்டிருப்பாங்க. ஏன்னா அதுலேருந்து தான் வந்து சமைச்சு வந்து நைவேத்தியம் பண்ணி அன்னதானம் கொடுக்கறது எல்லாமே ப நடக்கும். ஸோ சில பேர் வந்து என்ன ஆகும், கொஞ்சம் சரி இது இருக்கேன் கொஞ்சம் கீரை கொஞ்சம் கிள்ளின்னு போகலாமே, இது ஏதோ ஒரு வாழைக்காய் இருக்குது, ரெண்டு வாழைக்காய் எடுத்துகிட்டு போயிடலாமே. சரி இது வந்து வேணும்னு அவங்க பண்ணல, சரி வாங்கிறதுக்கு அவ்வளோ வசதி இல்லை, சரி பண்ண எடுத்துன்னு போயிடலாமான்னு. ஸோ that becomes வந்து ஒரு மைனர் திருட்டு மாதிரி தான் அது இல்லையா?
உன்னோட சொத்து இல்லையா அது, நீ அதுக்கு ஒண்ணுமே பண்ணலை, தண்ணி ஊத்தலை, விதை விதைக்கலை, வள பார்த்துக்கல, ஒண்ணுமே பண்ணலை. ஒருத்தர் அதுக்குன்னு பண்ணிட்டு இருக்கிறத போய் அவங்க அது அவங்களுடைய சொத்து தானே, அதை எப்படி நீ எடுக்கலாம்? ஸோ அதனால தான் வந்து அது மாதிரி பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக இப்போது பசங்களுக்கே சொல்லுவோம், அங்கே இருட்டு, அங்கே போனேன்னாக்க ரெண்டு கண்ணை உன்னை பிடிச்சிப்பான் அப்படின்னு வந்து நம்ம பசங்களை, ரெண்டு கண்ணுன்னா யாரு? நம்ம தான் இல்லை ரெண்டு கண்ணு யார் பிடிச்சிக்க முடியும்? ஆனால் அந்த குழந்தைக்கு வந்து அங்கே டைரெக்டாக அது போகாதனா என்ன இருக்குது போய் பார்க்கலாமா சொன்னாங்களே அப்படின்னு ஒரு தோணும். அதே வந்து பிடிச்சிப்பான் அந்த மாதிரின்னு சொன்னதும் யார் ரெண்டு கண்ணுன்னு யோசிக்க தெரியாது, அந்த பிடிச்சிப்பாங்கிறது தான் மைண்டில் நிற்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி வந்து அவங்களுக்கு வந்து ஒரு தப்பான விஷயத்தை பண்ணக்கூடாதுங்கிறதுக்கு ஏதாவது ஒரு வார்த்தை சொன்னாதான் அவங்க மைண்டில் ரெஜிஸ்டர் ஆகும். அதனால கொலநாசம்னு. பட் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னாக்க நம்ம வந்து இந்த விபூதியோ இல்லை குங்குமமோ நம்ம வந்து அந்த பூஜை பண்ணுற குருக்கள் கொடுத்தாருன்னா அது வந்து நம்மளுக்கு ஒரு ரக்ஷை. அதை நம்ம வந்து கொஞ்சம் இட்டுட்டு கோவில் அப்படி போட்டு வரோமே, போடவே கூடாது. ஏன்னாக்க அந்த பூஜை பண்ணுறவங்க வந்து வருஷா வருஷம் அந்த இதை வந்து பண்ணி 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 மூணு வேளை அவங்க பண்ணி அந்த விக்கிரகத்தை தொட்டு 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 அத்தனை தடவை அவங்க பண்ணுறதுனால அவங்களுடைய விரல்களுக்கே வந்து மருத்துவ சக்தி வந்துடும். இது வந்து சாஸ்திரத்தில் போட்டிருக்கு. ஸோ அந்த மருத்துவ சக்தி இருக்கிறதுனால அந்த நாள்லலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கிராமத்தில் அவங்க கிட்ட இருந்து இத்தனை விபூதியை வாங்கிட்டாங்க, அதுதான் மருந்து. அவங்க போய் வந்து இந்த டாக்டர்கிட்ட மிக்சர் சிரப்பு எல்லாம் வாங்கிக்க மாட்டாங்க. இதை வந்து வச்சுப்பாங்க, இட்டுப்பாங்க, வாயில போட்டுப்பாங்க, தண்ணியில போட்டு குடிக்க வைப்பாங்க, உடம்பு அரிக்குதா அங்கே கொஞ்சம் தடவி விட சொல்லுவாங்க. எவ்ரி திங் அதுதான். ஏன்னா அந்த அவங்களுடைய அந்த பூ பூஜை பண்றவங்களுடைய விரல்களுக்கு அந்த மருத்துவ சக்தி வர்றதுனால நம்ம வந்து அங்கே அவங்கள்ட்ட இருந்து வாங்கின விபூதியோ குங்குமத்தையோ இட்டுக்கிட்டு மீதி இருக்கு எக்ஸ்ட்ரா இருக்கேன்னு அங்கே போடவே கூடாது. எடுத்துட்டு வீட்டுக்கு வந்துடுங்க. வீட்டுக்கு வந்து பத்திரமா ஒரு டப்பாவில் வச்சுக்கோங்க. தினமுமே நீங்கள் வந்து ஆனால் இன்னமும் சில வீடுகளில் பார்த்தீங்கன்னாக்க நித்தியப்படியே காலையில் எழுந்ததுமே என்ன பண்ணுவாங்க, முதல்ல பல் தேய்ச்சதும் அந்த தண்ணியை சுவாமி கிட்ட வச்சுட்டு ஒரு டம்ளரில் குடிக்கிற தண்ணியை கொஞ்சம் விபூதி போட்டு அதை இது பண்ணி தான் குடிப்பாங்க. முதல்ல அதை தான் எடுத்துப்பாங்க. ஏன்னா உள்ளேயும் அந்த shivan உடைய அந்த பிரசாதம் உள்ளே போகட்டும், அப்போ அந்த நாள் முழுக்க நம்மளுக்கு எது சாப்பிட்டாலும் நம்மளுக்கு கெடுதல் எதுவும் ஆகாது ஆரோக்கியத்துக்கு அப்படிங்கிற அந்த ஒரு பிலீஃபோடு இருக்காங்க. அதனால வந்து கோவிலில் வந்து குலநாசம்லாம் இல்லை, பண்ணக்கூடாது, அவ்வளோதான். ஏன்னா வந்து நம்மளோடது இல்லை, அது நம்மளோடது இல்லாத பொருளை நம்ம எடுக்கிறதுங்கிறது தப்பு தானே. அந்த விஷயத்துக்காக அது சொல்லியிருக்காங்க. அந்த விபூதி விபூதி கண்டிப்பாக எடுத்துட்டு போகணும், அங்கே போட்டுட்டே வரக்கூடாது.
அதே மாதிரி இப்போ அதிகமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள்னு பார்த்தா இந்த திருமண தடை நீங்கணும், குழந்தை பிறக்கணும், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதுக்கு என்னென்ன பரிகாரங்கள், எந்தெந்த கடவுளை வந்து கும்பிடணுமா?
இல்லைம்மா, அது அந்த கிரக அமைப்பை பொறுத்து இருக்கு. இப்போ சில பேருக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த சில அந்த பொசிஷன் அந்த கிரகங்கள் வந்து அவங்களுக்கு லேட் மேரேஜ் தான், இல்லைன்னா மேரேஜ் வந்தால் கூட கொஞ்சம் இடர்பாடுகள் இருக்கும் அப்படின்றெல்லாம் அந்த கிரகத்துடைய அமைப்பு இருக்கும். ஸோ நம்ம வந்து அதை தெரிஞ்சுட்டோம்னாக்கா அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அந்த, ஏன்னா ஒரு ஒரு விதமான அமைப்புக்கு ஒரு ஒரு விதமான பரிகாரம். It it is not யூனிஃபார்மாக வந்து நீ வந்து வாழைப்பழம் சாப்பிட்டேனாக்கா உனக்கு வந்து உனக்கு டைஜஷன் ஆகும், அதுக்கப்புறம் வந்து எனர்ஜி கிடைக்கும், வேர்க்கடலை சாப்பிட்டா உனக்கு இன்ஸ்டன்ட் எனர்ஜி வரும், ப்ரோட்டீன் கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு ஜென்ரல் ரூலே இது கிடையாது. அவங்கவுங்களுடைய கிரக அமைப்புக்கு ஏற்ற மாதிரி தான் சில விஷயங்கள். அண்ட் இன்னொன்று சிலது வந்து நம்மளுடைய இப்போ என்ன சொல்றது முன்பு முன்பிறவியோடைய பலன்னு சொல்லுவோம் இல்லையா, நல்லதோ கெட்டதோ அது ஆட் ஆகும். அதே போல் நம்ம அப்பா அம்மாவுடைய விஷயங்களும் நமக்கு ஆட் ஆகும். ஸோ எதர் எதர் பாசிட்டிவோ நெகட்டிவோ அவங்களுடைய பாவ புண்ணியங்கள் நம்மளது ஆட் ஆகும். அதனால அது எல்லாத்தையும் பொறுத்து தான் ஒரு குழந்தை பிறக்கிறதோ, இல்லைன்னா வந்து ஒரு கல்யாணம் ஆக வேண்டியதோ, இல்லை கல்யாணம் டிலே ஆகுறதோ, இதெல்லாம் ஆறுது. ஸோ அந்தந்த கிரகத்துக்கு ஏற்ற மாதிரி அந்தந்த ஜாதகத்துக்கு அவங்களுடைய இதுக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த எந்த சுவாமிக்கு போகணும், எந்த இடத்துக்கு போகலாம் அப்படின்னு. ஜென்ரலாகவே சில பேர் சொல்லுவாங்க, இந்த இடத்துக்கு வந்துவிடுங்க, இங்கே வந்தீங்கன்னாக்க வந்து இத்தனை ஒரு நாலு வாரம் வாங்க, அஞ்சு வாரம் வாங்க, கல்யாணம் ஆகிடும், இங்கே வந்து பசுமாட்டுக்கு வந்து இதெல்லாம் கொடுங்க, கொடுத்தீங்க இத்தனை வாரம் கொடுத்தீங்கன்னாக்க குழந்தை பிறந்துடும், இங்கே தொட்டில் கட்டுங்க குழந்தை. அது யூனிஃபார்ம் ரூல், அது ஜென்ரலாக ஒரு இது பண்ணுற மாதிரி இது கிடையாது. ஒருத்தருக்கும் ஒரு ஒரு விதமாக இருக்கும். ஏன்னா மெயின்லி because அந்த கிரக அமைப்பு, பூர்வ புண்ணிய பலன், ஏன்னா அது ரெண்டும் அந்த ஜாதகம் பார்க்குறவங்களுக்கு அதை கணிக்க முடியும். ஸோ என்னென்ன அந்த காம்பினேஷன்னால் அவங்களுக்கு இந்த மாதிரி ஆகிறது. ஸோ வேறு ஏதாவது அந்த மாதிரி ஒரு என்ன சொல்கிறது, அவங்களுக்கு இப்போ இந்த குலதெய்வ பூஜை எல்லாம் பண்ணாமல் விட்டு போய் அதுக்கான சாபம் அந்த மாதிரி எல்லாம் வரும்னுவாங்க. ஸோ அந்தந்த அமைப்பை அவங்க பார்த்து அதுக்கேற்ற மாதிரி தான் பண்ணணுமே தவிர யூனிஃபார்மாக இல்லை. பெஸ்ட்டு திங் எல்லாத்துலேருந்து நம்மளுக்கு சேஃப்டி வேணுமா, குலதெய்வம்ன்றதை நம்ம விடக்கூடாது. மகாபெரியவர் அதான் சொல்லுவார், குலதெய்வத்தை நீங்கள் வந்து எவ்ரி இயர் ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு ஒரு தடவையாவது அங்கே போயிட்டு உங்கள் முன் முன் முன்னோர்கள்லாம் என்னென்ன பூஜைகள் பண்ணாங்க, அங்கே என்ன தானம் பண்ணிகிட்டு இருந்தாங்க, அதை பண்ணிவிடுங்க. அட்லீஸ்ட் அதெல்லாம் பண்ணிட்டீங்களா தரிசனமாவது பண்ணுங்க. Once in two three months குலதெய்வத்தை விடவே கூடாது. ஏன் அந்த குலதெய்வத்தை விடக்கூடாதுன்னா, எத்தனையோ ஜென்ரேஷன்ஸாக அந்த நம்ம உங்கள் அப்போ வந்து நம்ம அந்த போய் நிற்கும்போது அத்தனை நம்மளுடைய ஜென்ரேஷன்காரங்களும் அங்கே வருவாங்களாம். ஓ, நம்ம வம்சம் வந்திருக்கு. ஸோ அவங்க அந்த நேரத்தில் அந்த நின்று பார்த்து சந்தோஷப்படுறது வந்து நமக்கு ஒரு ஆசீர்வாதம். அதனால தான் மகாபெரியவர் சொல்ல கண்டிப்பாக குலதெய்வத்துக்கு போகணும். ஸோ அந்த குலதெய்வத்தை நம்ம வச்சுட்டு நம்மளுக்கு ஏதாவது ஒரு குரு ஏதாவது வச்சுட்டு இருக்கோமோ அவங்க சொல்படி நம்ம மேக்சிமம் ஃபாலோ பண்ணாலே ஓரளவுக்கு நம்மளுக்கு ப்ரொடெக்ஷன் இருக்கும். அதை மீறி நம்மளுக்கு வருதுன்னா அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி அந்த நேரத்தில் நம்ம கேட்டு அதை செய்யணும்.
அதே மாதிரி இப்போ வந்து ருத்ராட்ச மாலை வந்து காமனாக நிறைய பேர் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சில பேர் வந்து வெயில் காலத்தில் உடம்புல இருக்க சூட்டை தணிக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாமே பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக அதோட பயன்கள் என்னென்னமா ருத்ராட்ச மாலை?
இல்லை, வந்து சூடு தணிக்கிறதுக்கு ஸ்பட்டிக மாலை ரொம்ப விசேஷம். அது எல்லாருமே போடலாம். ருத்ராட்சம் வந்து எதுனா அது வந்து shivan உடைய அம்சம். ஓகே, அதுக்கு அது இத்தனை கண்கள்லாம் உண்டுன்னு சொல்லுவாங்க. அஞ்சு கண்ணு ஏழு கண்ணு அதெல்லாம் உண்டு. ருத்ராட்சம் போட்டால் you should be pure. பியூர்னாக்கா நம்ம என்ன சொல்கிறது, ஒரு வெளியில் வந்து ஒரு நல்ல விதமாக பேசிக்கிட்டு உள்ளுக்குள்ளே நம்ம வேறு விதமாக நினைக்கிறது, கெடுதலாக நினைக்கிறது, அந்த மாதிரி இருக்கக்கூடாது. You should be totally sincere. அது மெயின். ரெண்டாவது அசுத்தங்கள், அதாவது நம்ம உணர்வுகளில் வந்து we should be very very strict.
அசைவம்லாம் எடுத்துக்க கூடாது.
ஆமாம், ஸோ அது அது அதெல்லாம் பார்க்கணும். அந்த மாதிரி கவுச்சியோ இல்லைன்னாக்க முட்டை அந்த மாதிரி இது அதெல்லாம் எதுவுமே கூடாது. ஸோ இதெல்லாம் தாண்டி நம்ம அதே போல் வந்து மென்சஸ் டைமில் வந்து you should not mix in the house. So தனியாக இருக்கணும். இதெல்லாம் வந்து அந்த சுத்தம்ங்கிறதுக்கு சொல்கிறேன். பியூருங்கிறது பியூருங்கிறது வந்து என்னென்னா சுத்தத்தில் எல்லா சுத்தமும் சேர்ந்தது. ஸோ மனசும் உடலளவு உணவு எல்லாமா சுத்தமாக இருக்க முடியும், ஃபாலோ பண்ண முடியும் அப்படின்னாக்க you can wear the rudraksham. இல்லைன்னாக்க வந்து கொஞ்சம் யோசிக்கணும்.
பெண்கள் வந்து அந்த மாதிரி டைம் மட்டும் யூஸ் பண்ணக்கூடாது, மற்ற டைம் எல்லாமே பயன்படுத்திக்கலாம், பிரச்சனை இல்லை.
ஆமாம், பண்ணலாம் பண்ணலாம்.
ஓகேம்மா, வேற என்னெல்லாம் ருத்ராட்சம் போட்டு பண்ணக்கூடாது? ஏன்னா நிறைய பேத்துக்கு தெரியாது, மாலை தானேன்னு சொல்லி போட்டு நிறைய விஷயங்கள் பண்றாங்க.
ஆமாம், மெயின் அதான் மெயினாக என்னன்னாக்க சுத்தம் தான். ஸோ வந்து you should not வந்து அந்த நான்வெஜ்ன்ற அந்த உணவு வகையில் அதெல்லாம் இருக்கக்கூடாது. அதே போல் நம்ம ஜென்ரலாக என்ன பண்ணுவோம், ஒரு நல்ல ஒரு ஏதோ ஒரு டிஷ் சாப்பிட்றோம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப நல்லா இருக்குன்னது வீட்டில் நம்ம தம்பியோ தங்கச்சியோ இல்லை யாரோ வந்து ஏய் எனக்கு கொஞ்சம் கொடு அப்படின்னுட்டு கேட்பாங்க. நம்ம தட்டுலேருந்தே கொடுத்துருவோம். அந்த மாதிரி அது எச்சல், அது கொடுக்கக்கூடாது.
மாலை போட்டால் என்ன ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணுவோமோ அதே ப்ரொசீஜர்.
ஆமாம், அதே மாதிரி தான். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணக்கூடாது. அதே மாதிரி சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, சப்பாத்தியே இந்த ரோல் மாதிரி பண்ணிட்டு சாப்பிடுவாங்க, கடிச்சு சாப்பிடுவாங்க, அப்புறம் அப்படி அப்படி பண்ணி தொடச்சிடுவாங்க. ஏன்னா பெருசாக ஒன்றும் இருக்காது. பட் அப்படி இல்லை, உடனே you should wash the hands. அந்த மாதிரி அதாவது சுத்தம்னா அது எல்லாமே. ஸோ அது நம்ம நம்மளுக்கு தோணாது, அது கடிச்சது எச்சையாச்சே அப்படின்னு தோணாது. அதனால அது மாதிரி எல்லாம் அது அந்த மாதிரி எல்லாம் you should follow. இப்போ சில வந்து இன்னும் கரெக்டாக சொல்லணுன்னாக்க, இப்போ வந்து பாலோ காஃபியோ டீயோ குடிக்கிறோம், அது குடித்தா கூட வாயை வந்து வாஷ் பண்ணணும், அந்த அளவுக்கு பார்க்கணும்னு சொல்லுவாங்க. இப்போவும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரிக்டாக பூஜைலாம் பண்ணுறவங்க வந்து நீங்கள் இங்கே கல்யாணங்களில் கூட பாருங்கள், தண்ணியோ இல்லை ஏதோ குடிக்கிறாங்க, பால் குடிக்கிறாங்க, இல்லை அந்த ப பானகம் கொடுக்குறாங்கன்னாக்க குடித்த உடனே இப்படி போவாங்க. இங்கே கவனிச்சுட்டே இருந்தீங்கன்னா நேராக அந்த கை வாஷ் பண்ணுற இடத்துல போயிட்டு வாய் குப்பிடிச்சிட்டு வருவாங்க, தொடச்சிட்டு வருவாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து நம்ம சுத்தம் பார்க்கணும்.
ஸோ நிறைய விஷயங்கள் ஆன்மீகம் ரீதியாக உங்ககிட்ட வந்து தொடர்ந்து நான் பேசிட்டே இருக்கேன்னு நினைக்கிறேன். இன்னொரு ஒரு நல்ல விஷயத்தோட நல்ல தினத்துல வந்து உங்களை சந்திக்கிறேம்மா.
எல்லாரும் சிறப்பாக இருக்கணும்னு சொல்லிட்டு எல்லா குடும்பங்களும் நல்லா இருக்கணும்னு நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். ஜெய் ஜெய் சங்கர, ஹர ஹர சங்கர.
நம்ம உஷா ரவிச்சந்திரன் அம்மா கிட்ட வந்து நிறைய ஆன்மீகம் ரீதியான விஷயங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி இன்னொரு நல்ல தினத்துல இதே மாதிரி ஒரு இன்டர்வியூல உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது நான் உங்கள் விஜய் சத்யா.